வணக்கம், nerupputhamizhan. India vs England இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு நம்ம கில்லுக்கு கேப்டன்ஷிப் அப்படின்னா என்னன்னே தெரியல. பல்ல இழிச்சுக்கிட்டு பாயாசம் குடிக்கிற மாதிரி நம்ம ஆளு எப்போவுமே இப்படியே இருக்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னு புரியலை. ஒரு கேப்டன் அப்படின்னா ஒரு ஆவேசம் இருக்கணும், ஆக்ரோஷம் இருக்கணும், ஒரு துடிப்பு இருக்கணும், ஒரு உணர்வு இருக்கணும். எல்லாத்துக்கும் பல்ல இழிச்சுக்கிட்டு இப்படி நம்ம இருக்கக்கூடாது. பிரசித் கிருஷ்ணா ஓவரில் பொல பொலன்னு பொழந்து எடுக்கிறாங்க. ஆனால் எதுக்கு திரும்ப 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 அவருக்கு ஓவர் கொடுக்குறீங்க? என்ன காரணம்? சர்துல் தாக்கூர் எடுக்கிறீங்க, 100 ஓவர் போட்டுட்டு அவருக்கு கொடுத்தது மொத்தம் 6 ஓவர் தான். 100 ஓவர் போடுற டெஸ்ட்டு ஒரு டெஸ்ட்டில் அன்னைக்கு அவருக்கு கொடுத்தது வெறும் 6 ஓவர். இதெல்லாம் எதுக்கு ஷர்துல் தாக்கூர் எதுக்கு எடுத்தீங்க? அவர் பேட்டிங்லேயும் ஒன்றும் இல்லை, பந்து வீச்சுலையும் ஒன்றும் இல்லை. முகமது சாமி எதுக்கு எடுத்தீங்க? இதுவும் தேவையில்லாத ஒரு உருட்டு தான். ஆக மொத்தத்தில் shubmangill-க்கு உண்மையிலேயே ஒரு அணியை வழிநடத்துவதற்கான கேப்டன்ஷிப் அப்படின்னா 0. ஒரு கேப்டன்ஷிப் அப்படின்னு சொன்னால் ஒரு சௌரவ் கங்குலி மாதிரி இருக்கணும், அல்லது ஒரு விராட் கோலி மாதிரி இருக்கணும், அல்லது ஒரு ரோஹித் சர்மா மாதிரி இருக்கணும். இது எந்த விதமான பண்பும் இல்லை. எல்லாத்துக்கும் பல்ல இழிச்சுக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறம் என்னங்க செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். ஒரு டெஸ்ட்டில் 836 ரன் அடிச்சுட்டு நம்மளுடைய டார்கெட் என்ன அப்படிங்கிறத உணராமல் மொத்தமாக நீ 836 ரன் அடிச்சுவிட்டு கடைசியில் பார்த்தா அவன் 1000 ரன் கூட அடிச்சுட்டு இங்கிலாந்து வின் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இருந்துச்சு. இன்றைக்கி பிரசித் கிருஷ்ணாவுக்கு ஒவ்வொரு பால்லையும் வச்சு அடி அடி அடின்னு அடித்தாலும் பரவாயில்ல பரவாயில்ல கொடுத்து பார்ப்போம் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னா இது உண்மையிலேயே ஒரு கேப்டன்ஷிப்புக்கான எந்த விதமான தகுதியுமே கிடையாது. ஏதோ ரோட்டில் போகிறவன் வரவனுக்கெல்லாம் ஏதோ ஒரு கேப்டன்ஷிப் கொடுக்குற மாதிரி இருக்குது. இது இந்திய டெஸ்ட் அணியை வழிநடத்துவதற்கான சரியான ஒரு தகுதி கிடையவே கிடையாது. கேப்டன் அப்படின்னா ஒரு வீரர் ஒரு கேப்டனை பார்த்து ஒருத்தன் பயப்படணும். அதற்கப்புறம் 4 ஃபோர் கொடுத்துட்டோம், இல்லை நம்ம ஒழுங்காக ஓவர் போடலை, நம்ம கேப்டன் ஐயோ நம்மளை கடிச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கணும். விளையாட்டுலையும் பயமும் இருக்கணும், பக்தியும் இருக்கணும். அதுக்காக பல்ல இழிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது உண்மையிலேயே நீங்கள் எந்த ஒரு காலத்துலையும் வெற்றி பெற முடியாது. இன்றைக்கு இவர் கேவலமாக விளையாடி, அதாவது கேவலமாக பந்து வீசி நன்றாக ஒரு 5 சதங்கள் அடிச்சுட்டு கடைசியாக இன்றைக்கு வாஷ் அவுட் ஆகிறது அப்படிங்கிறது அதாவது இன்னைக்கு காம்பீரனுடைய தலைமையில் சென்ற இந்த அணியினுடைய படுகேவலமான நிலை இதுதான் அப்படிங்கிறத காட்டுது. கேப்டன்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கேப்டன்ஷிப் என்பது ஒரு அணியை எப்படி வழிநடத்திக்கிட்டு போகணும் அப்படிங்கிற விடயத்தை முதல்ல கில்லுக்கு சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் கேப்டன் ஆக்கியிருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு நேரடியாகவே அமெரிக்க மாப்பிள்ளை ஆக்கிட்டீங்க. சரி பார்ப்போம், அடுத்த டெஸ்ட் தொடரும். மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளே அதிகம், தோல்வியை சந்திக்கும்.